பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட என்றுவார் தமிழக பாஜகவின் ஆன்மீக பிரிவு அணியின் மாநில தலைவர் திரு NACHIAPPAN அவர்கள். வணக்கம்.
வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கீங்க கார்த்தி?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இவ்வளவு நாளா உங்க கட்சியை சேர்ந்த நீங்க தான் எல்லாருமே என்ன சொன்னீங்க, அறநிலைத்துறை அப்படிங்கறது வந்து ஒரு வசூல் ராஜாவா செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்கு வலு சேர்க்கும் விதமா கோர்ட்டே வந்து சொல்லியிருக்கு, அறநிலைத்துறை அப்படிங்கிறது வசூல் ராஜா எம்பிபிஎஸ் மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. எந்த விதத்துல அறநிலைத்துறை வந்து வசூல் ராஜா எம்பிபிஎஸ் நடந்திருக்கு? எந்த அளவுக்கு கோவில்களை பராமரிக்காம வசூல்ல மட்டும் குறியா இருக்காங்க?
இல்ல, அவங்க வசூல் ராஜான்னு சொன்னதே கோயில்களை மட்டும் பராமரிக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஒன்லி பக்தர்கள்ட்ட வசூல் பண்றதுல மட்டும்தான் குறியா இருக்காங்கிறத வச்சு அவங்க சொன்னாங்க. அது உண்மைதான். பாத்தீங்கன்னா இப்ப திருச்செந்தூர் கோயில் எடுத்துக்கங்க, சூரசம்ஹாரத்துக்கு அத்தனை லட்சம் பேர் வருவாங்க. சிறப்பு தரிசன சூரசம்ஹார கட்டணம் ஆயிரம் ரூபா. போன வருஷம் நூறு ரூபா போட்டதுக்கே நம்ம எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணோம். அப்புறம் ஆயிரம் ரூபா போட்டதுக்கு ஸ்ட்ரைக் பண்ணோம். நிறைய பேர் கேஸ் போட்டாங்க, எல்லாம் போட்டு அதை ட்ராப் பண்ணோம். திருப்பி இந்த வருஷம் அதே. அதாவது இவங்களுக்கு ஒரே குறிக்கோள் வந்து பணம் எப்படி சம்பாதிக்கிறது. இதை நீங்க ஆயிரம் ரூபான்னு போட்டீங்கன்னு வச்சுங்களேன், அங்க ஹெச்ஆர்என்சில வெளியிலே ஆளை போட்டுருவாங்க, அவங்க ஆளுங்களே உள்ள கூட்டு போயிடுவாங்க. ஐநூறு ரூபா வாங்கிட்டு கூட்டு போறது, ஆயிரம் ரூபா வாங்கிட்டு கூட்டு போறது, இரநூறு ரூபா வாங்கிட்டு கூட்டு போறது, இப்படி பிளாக்ல டிக்கெட் விற்கிற மாதிரி சினிமா தியேட்டர்ல விற்கிற மாதிரி அங்க என்ன ஆயிரம் ரூபா ரொம்ப நேரம் ஆகும், இங்க என்ன இப்படி அப்படின்னு சொல்றதுதான். அதாவது இவங்களுக்கு எல்லாத்துலயுமே காசு பண்றதுங்க. ஏன்னா அதுல எதுவுமே தரமான பொருளை யூஸ் பண்றது கிடையாது. கோவில்ல இருக்க பூஜைகளுக்கு, அப்புறம் கோயிலோட மெயின்டெனன்ஸ் சுத்தமா பண்றது கிடையாது, ஒரு வேலையும் பண்றது கிடையாது மெயின்டெனன்ஸ். ஈவன் ஒரு யானையை ஒழுங்கா பராமரிப்பாங்களா அப்படின்னு பார்த்தா அதை பராமரிக்கிறது கிடையாது. கோவில்ல இருக்க நம்ம பேசுறது எல்லாமே கோவிலுக்கு ஒரு விளக்கு போடுறது கிடையாது, ஒரு கோவில்ல இருக்க அர்ச்சகருக்கு ஒழுங்கா சம்பளம் கொடுக்கறது கிடையாது. அங்க இருக்க இந்த யானை வளர்க்குறாங்க, இப்ப கோவில்ல யானை வச்சிருக்காங்க, பூஜைகளுக்காக இருக்கு. அதெல்லாம் நம்ம விதிப்படி அத்தனை கோயில்கள்ல அத்தனை யானை இருக்கு, பசுமாடு இருக்கு, குதிரை இருக்கு. இந்த மாதிரி கோவில்களுக்குன்னு வழிபாட்டுக்குன்னு இருக்க சில இந்த மாதிரி கோமாதா இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இருக்கத இவங்க எதையுமே சரிவர பராமரிக்கிறது கிடையாது. அதுக்கான ஒரு இட வசதியும் ஒழுங்கா செஞ்சு கொடுக்கறது கிடையாது. அதுக்கான தீவனங்கள் போடுறதில்ல, அதை பராமரிக்கிறவங்களுக்கு ஒழுங்கான சம்பளம் கொடுக்கறது இல்ல. மூவாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தீங்கன்னா ஒரு யானை பாகனுக்கு சம்பளமா அவர் என்னங்க பண்ணுவாரு சொல்லுங்க? இதே மாதிரிதான் எல்லாத்துலயுமே அவங்க அதையும் பராமரிக்கிறது இல்ல, கோவிலையும் பராமரிக்கிறது இல்ல. இப்ப பழனி கோவில்ல பாருங்க, அங்க இருக்க அந்த கோபுரத்துல இருக்க ஒரு சுதை இடிஞ்சு போயிருச்சு. இந்த அளவுக்கு தான் அவங்க பராமரிப்பு இருக்கு. அதே மாதிரி
இல்ல, ஆனா அவங்க சொல்றாங்க, இப்ப நீங்க பழனி கோயில் சொல்றீங்க, அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் குரங்கு வந்து இது பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியல் சொல்றாங்களே, உண்மை என்ன?
ஏங்க நீ ஏங்க ஏங்க நீங்க வேற, இவங்களுக்கு வந்து இவங்களுக்குன்னே கிடைக்குங்க இந்த குரங்கு, அணில் இந்த ஐட்டம்லாம் இவங்களுக்கே கிடைக்கும். இந்த செந்தில் பாலாஜி சொன்னாரு, ஏன்டா கரண்ட் கட் ஆச்சுன்னா அணில் போயிடுச்சு. கோபுரம் ஏன்டா பராமரிப்பு இல்லாம உடைஞ்சிருக்கே என்னன்னு கேட்டா, இல்ல இல்ல அது குரங்கு வந்து. ஏங்க ஒரு குரங்கு புடிச்சு ஒரு கோபுரத்துல ஏறுனா உடையிற அளவுக்கு தான் கோபுரம் கட்டுவீங்களாங்க? நான் கேட்கிறேன். ஏதாவது கொஞ்சமாவது நீங்க பேசுறது யோசிச்சு ஒரு ரிலவெண்டா ஒரு உங்களோட புத்தியை யூஸ் பண்ணி பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணுங்கிற மாதிரி சொல்லணுமா இல்லையா? குரங்கு எப்படிங்க உடைக்கும்? அது வந்து அப்ப நீங்க எதுல கட்டுனீங்க? என்ன களிமண்ல கட்டுனீங்களா கோபுரம்? நான் கேட்கிறேன். ஒரு காங்கிரீட்ல கட்டின கோபுரம் எப்படிங்க உடையும் அது? அதுக்கு ஒரு பதில் வந்து இப்ப அவங்களுக்கு வந்து கோபுரம் வந்து குரங்கு உடைச்சதுன்னு சொன்னா கூட அந்த போட்டோவை யார் எடுத்தா? அந்த கோபுரம் உடைஞ்சிருக்க கோபுரத்தை யார் போட்டோ எடுத்தா? இதுக்கு தானே நாங்க கோவில்ல செல்போனை அனுமதிக்கிறது கிடையாது. பழனி கோவில் மேல யாருமே செல்போன் எடுத்துட்டு போக முடியாது. அப்படி இருக்கையில எவன் எடுத்தான் அந்த போட்டோவை? ஏன்னா இப்ப அது எப்படி உடைஞ்சது, அதுக்கு எவன் மெட்டீரியல் சப்ளை பண்ணா, எந்த கான்ட்ராக்டர் வேலை பார்த்தா, அதுல அவங்க வந்து அவங்க மூளையை செலவு பண்ணல, அதுல ஃபோரன்சிக் ஆடிட் பண்ணல, அதுக்கான ஒரு விசாரணை நடத்தல. மொபைல் போன்ல எவன்டா போட்டோ எடுத்தான், அந்த போட்டோ எப்படி எடுக்க முடிஞ்சது, யார் மொபைல் போனை மேல எடுத்துட்டு வந்தா, நம்மளுக்குள்ள இருக்கவனே எடுத்து கொடுக்குறானா இந்த மாதிரி, இல்ல என்னன்னு இதுக்குதான் பண்றாங்களே ஒழிய, அப்ப இவங்களோட நோக்கத்தை நீங்க பாத்துக்கங்க. ஒன்லி பணம் பணம் பணம். எங்கடா பணத்தை எடுக்கலாம், எப்படிடா எடுக்கலாம், அதான். ஏதாவது ஒரு அக்கறையோட இருந்தா அதுக்கு தான் நாங்க சொல்றோம் வந்து இதை வந்து பக்தர்கள்ட்ட தான் இருக்கணும். கோவிலோட நிர்வாகம் பக்தர்கள்ட்ட தான் இருக்கணும். ஒரு பயபக்தியா செய்ய வேண்டிய வேலையை நீங்க பணத்துக்காக செஞ்சீங்கன்னா எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும் அது. அப்போ வந்து அந்த நீதியரசர் சொன்னதுல என்ன தவறு இருக்கு? இவங்க வசூல் ராஜா தான். இவங்க வந்து அதை வந்து ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி நினைச்சுக்கிறாங்க கோவில. பணத்தை அங்கேருந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு வந்து எந்த ஒரு வேலையும் செய்யறது கிடையாது.
இல்ல, ஆனா இவங்கதான் வந்து சொல்றாங்க, ஆஹ் விளக்கெரியாத கோவில்களுக்கு வந்து நாங்க இந்த இவ்வளவு ரூபாய் பணம் தரோம், அதுவும் கிராம கோவில்களுக்கு இவ்வளவு பணம் தரோம், கும்பாபிஷேகம் எங்க ஆட்சியில தான் நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அறநிலைத்துறையிலேயே புரட்சி பண்ணாதான் பேசுறாங்களே.
தமிழகத்திலே ஏங்க இப்ப நீங்க சொன்னீங்க கோவில்களுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு. எத்தனை கோயில்லங்க இப்ப விளக்கு எரியுது? அதாவது கணக்கு எழுதுறதுக்கான ஒரு செலவினம் அது, அவ்வளவுதான். அதுல ஒரு ஆயிரம் கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு ஆயிரம் ரூபாய் வீதம் மாசம் கொடுத்தேன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு இல்ல உங்களுக்கு. ஒரு பத்து லட்ச ரூபா, ஒரு கோடி இருபது லட்ச ரூபா ஒரு ஆயிரம் கோயில்ல விளக்கு எரிஞ்சுன்னு சொன்னா அவ்வளவுதான், ரெண்டு கோடி ரூபா. நாற்பத்தி ஆறாயிரம் கோயில் இருக்கு. இதுல முப்பதாயிரம் கோயிலுக்கு விளக்கு ஏத்துறதுக்கு நாங்க என்ன கொடுத்தோம், அதை கொடுத்தோம், மாசம் ஆயிரம் ரூபா, பன்னெண்டாயிரம் ரூபா. இதெல்லாம் ஒரு செலவினம், அவ்வளவுதான். இதை வந்து சட்டசபையில வந்து படிப்பாங்க, இந்த மாதிரி இவ்வளவு நாங்க செலவு பண்ண போறோம்னு. அந்த பணத்தை மொத்தத்தை எடுக்கிறதுக்கான ஒரு வழிதானே ஒழிய, அங்க விளக்கும் இவங்க போடுறது கிடையாது. அதுக்கான ஏற்பாடும் பண்றது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே தேவையே இல்லைங்க. பக்தியும் தேவையில்லை, பக்தர்களும் கோயிலுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. காசு ஜாஸ்தி வர்ற வசூல்ல ஜாஸ்தி உண்டியல் காணிக்கையா வரக்கூடிய பழனி கோவில்ல அவங்களுக்கு கண்ணு இருக்கும், திருச்செந்தூர் கோவில்ல கண்ணு இருக்கும், அத்தனை முருகன் கோயில்கள் மேலேயுமே அவங்களுக்கு ஒரு கண்ணுங்க. நான் சொல்றேங்க, இந்த முருகன் கோயில்ல பாத்தீங்கன்னா குன்றக்குடி முருகன் கோவில்ல இந்த மாதிரி யானை இப்ப ரீசெண்டா இறந்து போச்சு. ம் அது சரியான பராமரிப்பு இல்லாம அதை மெயின்டைன் பண்ற குன்றக்குடி ஆ
என்ன காரணம்? அந்த சுப்புலட்சுமி சுப்புலட்சுமிங்கிற அந்த யானை வந்து இறந்ததற்கான காரணம் என்ன? யார் மேல தவறு, எங்க தவறு நடந்திருக்கு?
அதாவதுங்க யானையை வந்து ஒரு யானைய ஒரு கோவில்ல வச்சிருந்தா அதுக்கு என்ன செய்யணும்னு சில வழிமுறைகள் இருக்கு. யானைய தங்க வைக்கிற இடம் எப்படி இருக்கணும், ஒரு யானையை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும், அதுக்கு உணவு எப்படி கொடுக்கணும், மருந்து எப்படி கொடுக்கணும், பாகனோட ட்ரைனிங் எப்படி இருக்கணும், அவருக்கு அசிஸ்டன்ட் என்ன மாதிரி இருக்கணும், அவ்வளவுக்கும் தெளிவான கைட்லைன் இருக்குங்க. டூ தௌசண்ட் லெவன்ல போட்ட ஒரு ஆக்ட்ல வந்து கேப்டிவ் அனிமல் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்கு. அந்த ஆக்ட்ல எல்லாம் தெளிவா சொல்லியிருக்காங்க. செவன்டி டூல ஒரு ஆக்ட்லயும் வந்து இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஆக்ட் அதுலயும் தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காங்கிரீட் கட்டடத்துல ரெண்டு கட்டடம் வேணும், அதுலதான் யானையை நிறுத்தணும், வ- வளர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க வச்சிருந்தது தகர கொட்டைகளை வச்சிருக்காங்க. அப்ப இதை சூப்பர்வைஸ் பண்ண ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ரெகுலரா அதை போய் சூப்பர்வைஸ் பண்ணும். டிஎஃப்ஓ வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் என்ன வேலை பண்ணாங்க? அவங்க போய் ரெகுலரா அதை சூப்பர்வைஸ் பண்ணாங்களா பண்ணலையா? பண்ணி அது இந்த மாதிரி தப்பு இருந்தா அதை ஏன் அவங்க நோட்டிபிகேஷன் அவங்க கொடுக்கல, அவங்களுக்கு ஏன் ஒரு நோட்டீஸ் அனுப்பல? இதை மெயின்டைன் பண்ண குன்றக்குடி ஆதீனம், அந்த ஆதீனத்துக்கு பணமா இல்லை, எக்கச்சக்க சொத்து இருக்கு, ஏழு எட்டு கோவில் வருமானம் வரக்கூடிய கோயிலை நிர்வகிக்கிற குன்றக்குடி ஆதீனத்துக்கு அவங்களுக்கு ஏசி ரூம் வச்சுக்கிறாங்க, அவங்களுக்கு இருக்க இடத்த ஏசி பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்கு ஏசி கார் வாங்கிக்கிறாங்க, எல்லா வசதிகளும் அவங்களுக்கு பண்ணிக்கிறாங்களே ஒழிய கோவில்ல பூஜைகளுக்காக இருக்கக்கூடிய ஒரு யானையை எப்படி பராமரிக்கிறது? என்ன நடந்ததுன்னா, மேல தகர கொட்டகைக்கு கீழே வெயில் அடிக்காம இருக்கிறதுக்கு ஒரு கீத்து கொட்டகை போட்டிருக்காங்க. ஒருத்தர் சொல்றாங்க ஷார்ட் சர்க்கியூட் ஆச்சுன்னு, இன்னொருத்தர் சொல்றாங்க கீழே வச்ச விளக்குல இருந்து நெருப்பு போய் அது பட்டுருச்சு. ஆனா ராத்திரி அந்த நெருப்பு மேல இருந்து மொத்தமும் யானை மேல உளுந்து அதோட ஸ்கின் அவ்வளவும் பாதிச்சு ஃபுல்லா எரிஞ்சு உள்ள இருக்க கிட்னியும் அது ஃபெயிலியர் ஆகுற அளவுக்கு எரிஞ்சிருக்கு. பாகன் யானை பாகன் பக்கத்துல இல்ல. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, ஒரு பாகன் ஒரு மிஸ்டேக் பண்ணாலும், யானையை பாத்துக்கிற ஒரு மிஸ்டேக் பண்ணாலும் அதோட பொறுப்பு அத்தனையும் யானையோட ஓனரை தான் சாரணும்னு அந்த ஆக்ட் சொல்லுது. அப்ப இந்த கோயிலோட ஓனர் யாரு? இந்த கோயில யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? குன்றக்குடி ஆதீனம் கண்ட்ரோல்ல இருக்கு. அந்த குன்றக்குடி ஆதீனத்துக்கு வேலையே வந்து திமுகவுக்கு சொம்பு தூக்குறது தான். எல்லா இடத்துலயும் போய் திமுகவை பத்தி பேசுறதும் திமுகவுக்கு பிரச்சார பீரங்கியா தான் அவர் இருக்காரே ஒழிய அவர் கோயிலையும் ஆகமத்தையும் ஆலயங்களையும் பாக்குற வேலை அவர் பண்ணல. அவர் சந்திக்கிற ஆள்லாம் யாரு? திக ஆசிரியர் வீரமணி அவர்கள் அங்க போறாரு. அவரு அவர் பின்னாலே அவருக்கு சொல்லிக்கிட்டு அங்க உட்கார்ந்து ஒரு கடவுள் மறுப்பு கொள்கை இருக்க ஒரு இயக்கத்தோட தலைவருக்கு கடவுள் இருக்க இடத்துல ஆதீனத்துல என்ன வேலை? இந்த ஆதீனத்துக்கு அவரோட சேர்ந்து சுத்துறதுக்கு என்ன வேலை? ம் கோயிலை நிர்வகிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு இதுவும் கிடையாது. இதுக்கு வந்து என்ன, இப்ப முத யானை இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா யாருக்கு நீங்க கம்ப்ளைண்ட் சொல்லுவீங்க? நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல. ஈவன் பிஜேபில இருந்து போன அத்தனை காரியகர்த்தாவையும் உள்ள பாக்குறதுக்கு கூட இல்ல பிஜேபி ஆட்களை. நாங்க சண்டை போட்டு போராடி தான் உள்ள போய் அந்த யானையை பார்த்தோம். ஸோ இந்த அளவுல தான் இருக்கு. இவங்களுக்கு எல்லாம் பணம் பண்ணணும், பணத்தை எப்படி எடுத்துட்டு போகணும், அவங்க வசதியா எப்படி இருக்குது அந்த பணத்தை வச்சு. அந்த கோயில் சம்பந்தப்பட்ட யாரையும் இவங்க வசதியா வைக்கல. பக்தர்களுடைய காணிக்கைய பக்காவா கொள்ளையடிக்கிற கும்பல் தான் இந்த திமுகவின் அறநிலையத்துறை.
இன்னொன்னு நம்ம பார்த்திருப்போம், ரிட்டையர் ஆன பொன் மாணிக்கவேல் அவர்கள் அண்மையில ஒரு பேட்டி கூட கொடுத்திருக்காரு. வெளியில வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல நிறைய கோவிலே காணுங்கிறாரு, சிலைகள் போய் கோவிலையே காணுங்கிற அளவுக்கு பயங்கரமான தகவல்லாம் சொல்றாரு. அதெல்லாம் உண்மையா? ஏன்னா இவங்க வந்து அவ்வளவு மீட்கிறோம் இதை மீட்கிறோங்கிறாங்க, ஆனா ஒரு பக்கம் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வருது.
ஏங்க நீங்க இவங்க சொல்றது எல்லாமே பொய்ங்க. இந்த அஹ், வள்ளலாரோட கடலூர்ல இருக்குல்ல வள்ளலார், ஆஹ் நம்ம வள்ளலாரோட இடம் இருக்குல்லங்க, வடலூர் வள்ளலாரோட
ஆமா, வள்ளலார் இடம் வடலூர், ஆமா, அதை கூட இவங்க இப்ப இன்டர்நேஷனல் அளவுல பண்றதுக்காக இது பண்ணிட்டு இருக்காங்க.
சொன்னாங்கல்ல, பெருவெளின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடமே வந்து மென்ட் ஃபார் காலி இடம் தான் அது. அதுல இருக்க இடத்த வந்து இவனுங்க டோட்டலா எடுத்து ஆட்டையை போட்டு அதுல என்க்ரோச்மெண்ட் வெக்கமே இல்லாம கோர்ட்ல வந்து சொல்றாங்க. நூத்தி எட்டு ஏக்கர், நூத்தி எட்டு சொச்சம் ஏக்கர்ல முப்பத்தஞ்சு ஏக்கருக்கு மேல வந்து என்க்ரோச்மெண்ட் இருக்குன்னு நிர்வகிக்கிறவன் எவனா வந்து இந்த மாதிரி ஒரு தகவலை சொல்லுவானாங்க. அப்ப நீங்க என்னங்க பண்றீங்க? நிர்வாகம் பண்றேன்னு வந்து அந்த
இல்ல ஒப்புக்கொள்றாங்களா? அவங்களே ஒப்புக்கொள்றாங்களா?
கோர்ட்ல அறநிலையத்துறையே கோர்ட்ல வந்து சொல்லியிருக்கு இவ்வளவு இடம் அந்த என்க்ரோச்மெண்ட்ல இருக்குன்னு.
ஆக்கிரமிப்பு இருக்குல்ல, அவங்களே ஒப்புக்கொள்றாங்க.
அப்புறம் நீங்க உங்களுக்கு வேற என்ன வேலை? கோவில்ல வேற என்ன வேலை நிர்வாகம் பண்றது? ஏங்க இதை ஒரு தனி ஆளால எடுக்க முடியாது என்க்ரோச்மெண்ட்னு சொன்னா ஒத்துக்கலாங்க. ஒரு அரசாங்கங்க, நீங்க தான் உங்க உங்க அரசாட்சி நடக்குது, உங்களோட போலீஸு, உங்களோட அறநிலையத்துறை, எல்லா கண்ட்ரோலும் உங்கள்கிட்ட இருக்கு. ஆனா இது என்க்ரோச்மெண்ட்ல இருக்குன்னு ஒரு வெக்கமே இல்லாம வந்து நீங்க கோர்ட்ல சொல்றீங்க. அப்புறம் இதுக்கு மேல என்ன செய்யும்? அவர் அவங்க சொல்றாங்களா கோயிலை காணோம், முன்னாலெல்லாம் சிலையை காணோங்க, இப்ப கோவிலே காணோம். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நான் சொல்றேன், சிறுதாவூர்னு ஒரு ஊர் இந்த இங்க பக்கத்துல இருக்கு. அந்த ஊர்ல கோயிலே காணோங்க. அவ்வளவு பழம்பெருமை வாய்ந்த ஒரு சிவன் கோயில். வெறும் நாலு தூண் இருக்கு. அதுல இருக்க கல்வெட்டை வச்சு அங்க ஒரு சிவன் இருந்தாருன்னு, சிவன் எங்கேயோ ஒரு ஷெட்டுக்குள்ள இருக்காரு. அந்த ஊரே சிவன் கோயிலா இருந்தது. இப்ப வெறும் நாலு கல்லு அங்கங்க உடைஞ்சு கிடக்கு. திடீர்னு ஒரு வீட்டுக்குள்ள போய் பாக்குறோம், அந்த மாட்டு கொட்டாயில ஒரு நாலு கோவில் தூண் இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்த்தோம்னா அங்க ஒரு ஏரிக்கரை இருக்கு, அங்க ஒரு எட்டு தூண் இருக்கு. சோ இது மாதிரி அவ்வளோ பெரிய கோயிலை அங்கங்க என்க்ரோச் பண்ணி என்க்ரோச் பண்ணி அவன் வீடை கட்டி இ- இதுல பாதி இடத்துல அரசாங்கம் வேற, அதாவது பிரைமரி ஹெல்த் சென்டர் மாதிரி ஏதோ ஒரு இடம் ஒரு கட்டடம் கட்டி வச்சிருக்காங்க. ஒரு ஏதோ ஒரு அஹ், இந்த ஆபீஸ் விஏஓ ஆபீஸ் ஒண்ணு போட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கசாம்சான்னு அது அந்த மார்க்கிங்ல இல்லைங்க, அந்த ரிஜிஸ்டர்லயே அது கோவில் இல்ல. அந்த கிராமத்துக்குன்னு ஒரு வரைபடம், கிராம வரைபடம்னு ஒண்ணு இருக்கு, அதுலயே அந்த கோவில் இல்ல. அப்ப இதுதான் நிலைமை இன்னைக்கு. நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், இது மாதிரி பல கோயில் இருக்கு. அவங்க ஐயா சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, நம்ம பொன் மாணிக்கவேல் ஐயா சொல்றது. அத்தனை கோயில்களும் கோவில்களே காணோம். நீங்க வந்து அதுக்கான ரெக்கார்டு இதை யாருங்க எடுத்து போ போராட்டம் பண்ணுவா சொல்லுங்க? நீங்க தானே எப்பவுமே நூ மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்றீங்க, எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் கோயில், எங்களுடைய கட்டு, உங்க என்ன கட்டுப்பாட்டுல? காசு ஃபுல்லா உங்க கட்டுப்பாட்டுல இருக்கு, மத்தது எல்லாத்தையும் நீங்க அடிச்சிடுறீங்க, இடத்த விக்கிறீங்க, இங்க இருக்க என்ன சப்சிடி என்ன ஏது, கோவில்ல இருக்க வருமானம் மட்டும் கிடையாது, உண்டியல் வருமானம் மட்டும் கிடையாது. இவங்க பாடு சட்டசபையில அறிவிச்சு நாங்க இவ்வளவு பணத்தை அலாட் பண்றோம்னு சொல்லுவாங்க. மொத்த பணத்தை எடுத்து கணக்கு எழுதுறதுக்கு தான் அங்க அறிவிக்கிறது. அந்த வேலை எதுவுமே செய்யறது கிடையாது, மொத்தத்தை எடுத்துடுறது. எந்த கோயில்ல கும்பாபிஷேகம் ஒழுங்கா நடந்தது? ஒழுங்கா நடந்தா பழனியில இப்படி நடக்குமாங்க? எங்கேயாவது ஒரு காங்கிரீட் கோபுரம் வந்து கீழே விழுகுமாங்க? அஹ்? அதுக்கு வந்து இப்ப வந்து என்ன சொல்றாங்க, இப்ப அதுக்கு அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்னே சொல்ல, ஆகம விதிப்படி அதை நாங்க என்ன பண்ண போறோம், கரெக்ட் பண்ண போறோமா, எப்படி பண்ண போறோம், ஏன் எது, ஏன் கும்பாபிஷேகம் இருபத்தோரு மாசம் தாங்க ஆகுது, ஏதாவது நடக்குமாங்க இந்த மாதிரி? எப்பங்க நடந்தது கும்பாபிஷேகம்? ஜனவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்தது. அதுவுமே பிஜேபி நாங்க பண்ண போராட்டத்தினாலதான் அந்த கும்பாபிஷேகம் நடந்தது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா பண்ண வேண்டிய கும்பாபிஷேகத்தை இவங்க பதினாலு வருஷம் கழிச்சு தான் பண்ணாங்க நம்ம போராட்டத்துக்கு அப்புறம். அப்படி பண்ணது இந்த மாதிரி ஒரு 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 கண்ட்ரோல் கிடையாதா? ஒரு சிஸ்டம் கிடையாதா உங்கள்கிட்ட? ஒரு அதுக்கு என்ன தரமான பொருளை யூஸ் பண்றோமா இல்லையான்றதுலாம் நீங்க பார்க்க மாட்டீங்களா? பணம் அடிக்கணும். இந்த ரோட்ல எல்லாம் ரோடு போடையில போவாங்களா, அமைச்சர் வரையில பெயிண்ட் அடிச்சு விடுவாங்கல்ல சைடு ஃபுல்லா, அது மாதிரி தான் நீங்க கோபுரம் வேலையும் பார்த்துருக்கீங்க. அப்ப நீங்க ஒழுங்கா பண்ணியிருந்தீங்கன்னா அப்படி ஆயிருக்குமா? எங்கேயாவது குரங்கு போய் கோபுரத்தை உடைச்சதுன்னு சிரிப்பா வரல உங்களுக்கு கேட்டாவே? வாயே கூசாம போய் சொல்லுவாங்க.
அடுத்தது சனாதன தர்மத்தை சனாதனத்தை வந்து டெங்கு மலேரியா போய் ஒழிப்போம் அப்படின்னு பேசி சர்ச்சைக்குள்ளே ஆக்கி அதுக்கு வழக்கெல்லாம் சந்திச்சுட்டு இருக்க விளையாட்டுத்துறை இப்ப அவர் வந்து துணை முதல்வரா ஆயிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா உங்க ஆன்மீக இதுக்கு அவர் எதிர்த்து பேசினவர்.
ஏன் இப்ப நேத்து கூட இவரு பவன் கல்யாண் அவர்கள் வந்து ஒரு திருப்பதியில ஒரு இன்டர்வியூல சொன்னாரு, இந்த மாதிரி சனாதனத்தை எதிர்ப்பேன் அது இதுன்னு சொன்னாரு. அஹ் பக்கத்து மாநிலத்தோட துணை முதல்வர் வந்து அதுக்கு கடவுள் அவருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த மாதிரி இதை அவர் கோட் பண்றாரு. அதை ஒரு நிருபர் கேட்கல, let's wait and வாட்சா. நீங்க என்னங்க, ஏங்க உங்க மேல கேஸ் நடக்குது, நீங்க தான் போய் பதில் சொல்ல போறீங்க. வெயிட் அண்ட் வாட்ச்ன்னு நீங்க சொல்றதுக்கு வந்து, அதாவது இவங்க என்ன பதில்னு கேளுங்க, தலைவர கேட்கணும். பொதுக்குழு முடிவு பண்ணும். எதுக்குமே விளக்கம் தெரியாது. எதுக்கும் பதில் தெரியாது. சும்மா வாய்க்கு வந்தத அப்படியே சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். அவர் பார்த்துக்குவாரு. இல்ல இவரே திருப்பி நிருபர கேட்பாரு. அப்போ நீங்க பார்த்தீங்களா? நீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுமா? ஏங்க எந்த டேட்டாவும் கிடையாதுங்க அவர்ட்ட. எதுக்கும் பதில் தெரியாது. எதுவும் பதில் சொல்ல மாட்டாரு. அப்புறம் இந்த கேள்விக்கு அவர் எப்படி பதில் சொல்லிருக்க போறாரு? அதனால பாருங்களேன், எல்லா இடத்துலயும் கேஸ் போட்டிருக்காங்க. இப்பவே எல்லா கேஸையும் ஒரு இடத்துக்கு கொண்டு வான்னு கேட்டாங்க. அதெல்லாம் முடியாதுன்ட்டாங்க. துணை முதல்வர் போயிட்டு போயிட்டு தான் வரணும். இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸ்லயே பாருங்களேன், வெளியில வந்துட்டாரு. எவ்வளவு நாள் இருக்காருன்னு பார்ப்போம். திருப்பி திருப்பி அவரு கண்டிப்பா உள்ள போதான் போறாரு. ஏன்னா எப்படிங்க இவங்க வந்து இவர் வந்த அழக பார்த்தீங்கல்ல, வழியெல்லாம் பூ தூவி பெரிய தியாகி அவரு. ம் மக்கள் ஃபுல்லா பூ தூவி அவர வரவேற்று அப்ப
இல்ல முதல்வரே அதானே சொல்றாரு, உங்க தியாகத்தை போற்றோன்னு முதல்வரே சொல்றாரு.
அதான் சொல்ல வரேன். அததான் சொல்ல வரேன். இப்படிலாம் சொல்லி அவர கொண்டு வந்து, அங்க ஒரே கும்பலா போறது. இடியோட இதுக்கு. அப்பதான் சொன்னாங்கல்ல, யாராவது ஒருத்தர் தான் வரணும். எல்லாம் வெயிட் பண்ணுங்க. அது இது அந்த வீடியோ கிளிப்பிங் எல்லாம் பார்த்திருப்பீங்க. சோ ஆக மொத்தம் இப்ப மக்களுக்கு புரியுது, கோர்ட்டுக்கும் புரியும்ல. இவர் எவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸான ஒரு மினிஸ்டர் இவரு. இவர் எப்படி வந்து சாட்சிகள கலைக்காம இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இது என்ன இனிமே ப்ரூவ் பண்ண வேண்டிய கேஸ் எல்லாம் கிடையாது. இவரே ஒத்துக்கிட்டாருல்ல. ஆமா நான் வந்து எல்லார்ட்டயும் பணம் வாங்குனேன். திருப்பி குடுத்துட்டேன்னு. அப்ப நான் வந்து பண்ண தப்புக்கு எல்லாத்தையும் நான் திருப்பி குடுத்துட்டேன். ஆமா நான் தான் திருடுனேங்க. எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வந்து குடுத்துடுறேங்க. என்ன விட்டுருங்கன்னா விட்டுருவாங்களாங்க? அதுக்கான தண்டனை உண்டா இல்லையா? ரெண்டு பேருக்குமே பாருங்க, நீங்க சனாதனத்த பத்தி பேசுனீங்க. எல்லா பக்கமும் சொல்லியிருக்காங்க. நீங்க அதுக்கு பதில் சொல்லாம இருக்க போறதில்ல. அதுக்கு உங்களுக்கு அ அதுக்கு அதுக்கு எப்படி தீர்ப்பு வருதுன்னு பார்ப்போம் அடுத்தது. அ இவரு துணை முதல்வர் இப்ப ஆயிட்டாரு. இப்ப ஆயிருக்காங்க துணை முதல்வர். அவ்வளவுதானே. பேசுனதுக்கு என்னன்றத கோர்ட் முடிவு பண்ணும்ல. அதே மாரி தான் அவருக்கும் அடுத்தது செந்தில் பாலாஜி அவர் வெளியில வந்துட்டேன் அது இதுன்னு சொல்றாரு. அவருக்கும் என்னன்னு தெரியும் இல்லங்க. அதனால வந்து நீங்க முன்னால மாரிலாம் இப்ப வந்து எல்லாத்தையும் அப்படியே எஸ்கேப் ஆகி அப்படின்னு நம்ம போயிற முடியாது.
அடுத்தது காணொலியில இறுதியான கேள்வி. நீங்க பவன் கல்யாண் அவர்களை பேசுனதுனால இந்த திருப்பதி லட்டு விஷயம் மிகப்பெரிய இந்தியா முழுக்க சர்ச்சையானுச்சு. அதுவும் தமிழகத்தை சொல்லவே வேணாம். ஏன்னா அந்த நெய் நிறுவனம் வந்து தமிழகத்தை சேர்ந்ததா சொல்லிட்டு அது ஒரு பெரிய சர்ச்சையாயிடுச்சு. உங்க பாஜக நிர்வாகிகள் முதற்கொண்டு அதை நீங்க சொல்ல அவங்க உங்க மேல கேஸ் போட அப்படின்னு இருக்கப்ப, பட் இந்த லட்டுன்னு வந்த உடனே இங்க ஒரு குரூப் வந்து ஆஹ் ரொம்ப கா நீங்களே எல்லாரும் பாத்தீங்கல்ல, பீஃப் சாப்பிட்டீங்க, நீங்க நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வரம்பு மீறியான ஒரு கேலியும் கிண்டலும் பண்ணாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இது ஒரு ப்ரொபகண்டாவா பாக்குறீங்களா?
ஏங்க அவங்கலாம் ஒரு சைக்கோவா தாங்க நான் பார்க்குறேன். அ ஏன்னா, ஆ ஒரு ஒருத்தரோட உணர்வு பூர்வமான ஒரு பக்தி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இப்படி நடந்திருக்குன்னா, அத வந்து நீங்க என்ன ஒண்ணு அ இப்படிலாம் பண்ணியிருக்கக் கூடாது. இது வந்து அவங்க அவங்களோட வழிபாட்டு முறைகள்ல இருக்கிறது ஒரு பக்தி சம்பந்தப்பட்டது, உணர்வு சம்பந்தப்பட்டதுன்னு இருந்திருக்கணும். பேசாம. இல்ல பேசியிருந்தா தெளிவா அதுக்கு என்ன ரெமிடியோ இப்படி நடந்திருக்கலாமா? கூடாதா? அப்படின்னு சொல்லியிருக்கணும். அத விட்டுட்டு ஆகா!
நீங்க சாப்பிட்டீங்கல்ல, வெஜிடேரியன் சாப்பிட்ற எல்லாரும் நான் வெஜிடேரியன் சாப்பிட்டீங்கல்ல, இப்ப உங்களை கடவுளே சாப்பிட வச்சார்ல, இந்த மாதிரி எல்லாம் வரிசையா போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒண்ணுங்க, அந்த நிறுவனம் வந்து நம்ம திண்டுக்கல்லை சேர்ந்த ஏஆர் ஃபுட்ஸுங்கிற நிறுவனம் தான் சப்ளை பண்ணியிருக்காங்க. அவர் வந்து திரு ராஜசேகருங்கிறவர் பழனி கோவிலோட ஒரு ட்ரஸ்ட் உறுப்பினரா இருக்காரு அவர். அதனாலதான் வந்து எங்க கட்சியில இருக்கவங்க ரெண்டு பேரும் கேட்டிருந்தாங்க, பழனியிலையும் வந்து பஞ்சாமிர்தத்துல இருக்க நெய்யை நீங்க ஆராய்ச்சி பண்ணணும், இந்த நிறுவனம் தான். ஏன் அவங்க அவங்களோட சந்தேகத்துல தவறு இல்லைங்களே. ஏங்க, ஒரு நிறுவனத்தோட தலைவர் வந்து இதுலயும் இருக்காரு, இந்த போர்ட்லையும். அவர் வேற ஒரு கோவிலுக்கே சப்ளை பண்ணவர் இந்த கோவிலுக்கு சப்ளை பண்ணியிருக்க மாட்டாராங்கிற விஷயத்த அவங்க கேட்டது. இவர் சப்ளை பண்றாரோ, எவர் நெய் சப்ளை பண்றாரோ, நெய்யில ஒரு கலப்படம் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சா எங்கெல்லாம் வந்து நம்ம திருக்கோவில்கள்ல இந்த பிரசாதத்துக்கு இருக்க பொருள்ல அடல்ட்ரேஷன் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு அறநிலையத்துறைக்கு இருக்கா இல்லையா? அதை அட்மினிஸ்ட்ரேட் பண்றவங்களுக்கு இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அப்ப ஏன் அது கேட்டதுல என்ன தப்பு அதுல? ஆக மொத்தம் இவங்க வந்து என்னன்னா, கர்நாடகால ஒரு இருக்க ஒரு நந்தினி டைரின்னு சொல்லிட்டு ஸ்டேட் ஓன்டு டைரி, அவன் கம்மியான விலையில கடவுளுக்காக நான் சப்ளை பண்றேன்றதையும் வேணான்னு சொல்லி லோயஸ்ட் பிடர் அவனோட கம்மியா நான் கொடுக்குறேன்னு சொல்லி இவர் கொடுத்து வாங்கியிருக்காரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர்கிட்ட வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிடையாது, இவர்கிட்ட கெப்பாசிட்டியே கிடையாது, இவர் அந்த இத்தனை பதினஞ்சாயிரம் kilo ghee per day consume பண்றாங்க திருப்பதி தேவஸ்தானத்துல லட்டு பண்றதுக்கு. அதை சப்ளை பண்றதுக்கான கெப்பாசிட்டி அவர்கிட்ட கிடையாது. இவரே வந்து தேர்ட் பார்ட்டிகிட்ட ப்ரொக்யூர் பண்ணி தான் கொடுக்குறாரு. அப்படி இருக்கையில இவர்கிட்ட எந்த அளவுக்கு குவாலிட்டி கண்ட்ரோல் இருக்கும்னு நீங்க சொல்லுங்க. எந்த அளவுக்கு இவர்கிட்ட குவாலிட்டி கண்ட்ரோல் இருக்கும், இவர் எப்படி குவாலிட்டியை என்ஷூர் பண்ண முடியும்னு சொல்லுங்க. இப்ப நேத்து கூட சொல்றாங்க வேற ஒருத்தர் திருப்பதியில இருந்தா சப்ளை பண்ணாரு அப்படின்னு சொல்லி இவங்க கிளைம் பண்றாங்க தமிழ்நாட்டுல இருந்து, இந்த ஏஆர் ஃபுட்ஸ் பண்ணல வேற ஒருத்தர் பண்ணாருன்னு. ஆனா இன்னொரு கான்ட்ரடிக்டரியா இன்னொரு ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு வந்திருக்கு, அந்த திருப்பதியில இருந்து சப்ளை பண்ணவரும் ஏஆர் ஃபுட்ஸோட வெண்டார் தான், on behalf of A R Foods தான் அவர் சப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க சுத்தி சுத்தி பண்றது வந்து யாரை காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஆக்சுவலா ஒரு அடல்ட்ரேஷன் இருந்தது, அதுல என்ன இருந்தது, எவ்வளவு இருந்தது, பீஃபோட ஃபேட் இருந்ததா இல்ல ஃபிஷ் ஆயிலோட கண்டென்ட் இருந்ததுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் நம்ம அடுத்தது நான் கேட்கிறேன், தூ ஒரு பியூர் நெய்யை யூஸ் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு பிரசாதத்தை அடல்ட்ரேட்டட் நெய்யை போட்டாவே அது தப்புன்னு நான் சொல்றேன். அதுல டால்டா மிக்ஸ் இருந்தாலே அது தப்புன்னு சொல்றேன். அப்போ வந்து அதுல அடல்ட்ரேஷன் இருக்குங்கிறத ஒத்துக்குவீங்களா, இல்ல அதுல இது இல்ல இதுல அது இல்ல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அப்போ ஒரு பக்தியா இருக்கவரா இருக்கட்டும், இல்ல கடவுள் மேல பக்தி உள்ள ஒரு பக்தரா இருக்கட்டும், அவர் ஒரு பிரசாதத்தை அடல்ட்ரேட்டட் ரா மெட்டீரியலை வச்சு அவங்க பண்ணி இறைவனுக்கு படைப்பாங்களா சொல்லுங்க நீங்க? மாட்டாங்கல்ல. அப்ப நீங்க கோவிலை நிர்வகிக்கிறவங்க யார் நிர்வகிக்கணும்? ஒரு பக்தர் நிர்வகிக்கணும். கடவுள் மேல பக்தி உள்ளவங்க தான் பண்ணணும். இதை தான் நம்ம திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு கமர்ஷியல் ஆர்கனைசேஷன் கிடையாது, யார் வேணா மேனேஜ் பண்றது. இது கோவில், இது உணர்வு பூர்வமான ஒரு விஷயம். இதை பக்தர்கள் கையில தான் இருக்கணும். திருப்பி திருப்பி பிஜேபியில சொல்றதும் எங்க மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்றதும், இந்த அறநிலைத்துறைங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம். கோவிலை நிர்வகிக்க பக்தர்கள் தான் தகுதியானவர்கள். அதுல டீமை எப்படி வேணா நம்ம போட்டுக்கலாமே ஒழிய எத்தனை பேர் போடுறது, யார் யார் போடுறது, அனைவரையும் போட்டு இன்க்ளூசிவா பண்றது, இதெல்லாம் அடுத்த சப்ஜெக்ட். கவர்மெண்ட்டுக்கு அங்க வேலை கிடையாது. இதுதான் நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம். இருந்ததுன்னா இந்த பொறுப்பு இல்லாம எதுவும் நடக்குமா? எவ்வளவு பிரைவேட் டெம்பிள்ஸ் இருக்கு, அங்க ஏதாவது பிரச்சனை இருக்கா? அவங்க எங்கேயாவது காம்ப்ரமைஸ் பண்றாங்களா? சாமிக்கு படைக்கிற நைவேத்தியமா இருக்கட்டும், இல்ல பூஜை புனஸ்காரங்களா இருக்கட்டும், இல்ல திருவிழாக்களா இருக்கட்டும், எதுலயாவது அவங்க காம்ப்ரமைஸ் பண்றாங்களா? கிடையாது. எல்லாமே தரமா சொன்ன மாதிரி அந்த உள்துறை விவகாரத்துல என்ன அந்த விதிப்படி சொல்றாங்களோ அதை செய்யறாங்க. ஆனா இவங்க அதெல்லாம் கிடையாது. யாராவது வந்து அர்ச்சனைக்கு பட்ஜெட் கொடுத்து பார்த்திருக்கீங்களா? ஹெச்ஆர்என்சி வந்து ஒரு கோவில்ல அர்ச்சனைக்கு ஐம்பது ரூபா தான். அப்ப ஐம்பது ரூபாய்க்கு தேங்காய் எப்படி இருக்கும்? எலுமிச்சம்பழம் சைஸ்ல தான் இருக்கும். ஐம்பது ரூபாய்க்கு நீங்க எப்படி ரெண்டு வாழைப்பழம், ஒரு தேங்காய், ஒரு ஊதுபத்தி, ரெண்டு சூடம், ஒரு வெத்தலை, ஒரு பாக்கு, இவ்வளவும் ஐம்பது ரூபாய்க்குள்ள வாங்கி பண்ணணும்னா எப்படி இருக்கும் அது? ஸோ இறைவனுக்கு படைக்கிறதுக்கு எது அன்னன்னைக்கு எப்படி இருக்குமோ அப்படிதான் வாங்கணும். ஏன்னா அவங்க வந்து எதுக்கு இந்த மாதிரி பட்ஜெட் வைக்கிறாங்க? இதை சென்ட்ரலைஸ் பண்றதுக்கு வேலையே கிடையாதுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு இருக்க அத்தனை கோவில்கள்லையும் ஐம்பது ரூபாய்க்கு நீங்க பொள்ளாச்சியில தேங்காய் பத்து ரூபாய்க்கு வாங்கலாங்க, சென்னையில நாற்பது ரூபா தானே தேங்காய் அது. அப்ப நீங்க அதை எப்படி ஸ்டாண்டர்டைஸ் பண்ண முடியும்? சில ஊர்ல இலவசமாவே கிடைக்கும் வாழைப்பழம். அப்ப எல்லா ஊர்லயும் நீங்க ஒரு அதனால எங்கேயுமே வந்து ஒரு தரமான பொருட்களை போடுறது இல்ல. அதாவது நீங்க ஒரு பக்தர்கிட்ட இருந்தா அந்த கோயிலோட விக்கிரகத்துக்கு தகுந்த மாதிரி, கர்ப்ப கிரகத்துல இருக்க கடவுளோட சிலையோட அமைப்புக்கு தகுந்த மாதிரி, அந்த திருமேனிக்கு தகுந்த மாதிரி அவங்க பால் ஊத்துவாங்க. சில திருமேனி சின்னதா இருந்தா ஒரு சின்ன குடத்துல பால் ஊத்துனா ஃபுல்லா ஊத்த முடியும். சில திருமேனிகள் பெருசா இருந்தா பெரிய குடத்துல ஒரு நாலு குடம் பால் ஊத்துற மாதிரி இருக்கும். ஆனா இவங்க வந்து பட்ஜெட்னு ஒண்ண போட்டு எல்லா கடவுளுக்கும் ஒரு லிட்டர் தான் பால்னா நீங்க எப்படி பண்ணுவீங்க? நீங்க அங்க எங்க இருக்கு பக்தி? இது என்ன கமர்ஷியல் ஆர்கனைசேஷன் அது? இதனாலதான் நாங்க திருப்பி திருப்பி சொல்றோம், கோவில்களோட கட்டுப்பாடு பக்தர்கள்ட்ட தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
கண்டிப்பா அது இந்த திருப்பதி விஷயத்துல இருந்து அந்த குரல் வந்து வலு பெற்றிருக்கு. பார்ப்போம் வருகிற நாட்கள்ல எப்படியான இது அந்த அறநிலைத்துறை தன்னை மாற்றிக் கொள்கிறதா இல்ல அது களையப்படுகிறதா அப்படின்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.